என்ன வீடியோனா, எங்களுக்கு வந்து பிரியாணி பார்சல் வந்துருக்குது.
ம்
பாய் பிரியாணி எவ்வளோ நாள் நாங்கள் ஆசைப்பட்டது. அதுக்காக ஒரு ஆள் ஒம்பது மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்குது.
ஏங்க பாய் பிரியாணின்னு சொல்லிவிட்டு இங்கே வீட்டில் சாப்பாடு செய்யலை, பக்கத்து வீட்டு பிரியாணியே எதிர்பார்த்துட்டு இருக்குது வீட்டில்.
இல்லை, அவங்க தான் செய்ய வேணாம்னு சொன்னாங்க.
அதனால் இப்படியே பண்ணலாம். வீட்டில் செய்ய அந்த அரிசி ஊற வச்சது அப்படியே இருக்குது.
இது சரி, இது வேண்டாமா? அப்போ
எனக்கு பசிக்குது போடு. அது பா பாய் இல்லை, பாய் வீட்டு பிரியாணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றோம்.
நாம் சாப்பிட்டு பார்க்கலாம். அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆமாம்.
அதனால் நம்ம எப்படின்னு தெரில, ஈகர்லி வெயிட்டிங் பண்ணுறேன்.
ம்.
லாவு ஒரு முட்டு
எவ்வளோண்ணா முட்டைய முட்டைலாம் வச்சு தந்துருக்குறாங்க பாருங்க.
ஒரு இதாக கொடுக்கறதுக்கு முட்டை பாருங்க. உண்மையிலே வேற லெவலுங்க. நான் எதுவும் எதிர்பார்க்கவே இல்லாம.
நானும் தான். இந்த அக்கா அப்படி பண்ணுறாங்க.
பாய்னா பாய் தான்ப்பா சாமி.
இத்தனைக்கும் அவ்வளோ க்ளோஸ்லாம் பேச இல்லை, இப்போ தான் க்ளோஸ் பண்ணாங்க அந்த அக்கா.
பக்க பக்கத்து வீடு முட்டை வச்சு கொடுத்துக்கிறாங்க பாருங்க.
ம். நம்மளுக்கு சேலத்தில் வந்து வெட்டி தான் இந்த பிரியாணி கிடைக்கும்னு இருக்குது பாரு.
ஆ, நான் எப்பயுமே பாய் வீட்டு பிரியாணிலாம் சாப்பிட்டதே இல்லை.
ம்.
பார்க்கலான்னு சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் எவ்வளோ நேரம் லாபம் சொல்லிட்டா, ஆனால் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் எங்களாவே
ஆ,
சாப்பிடு. செம சூடாக இருக்குது,
ஃபுல் சாப்பாடு. ஆ,
வேறு லெவலில் இருக்குதே பிரியாணி.
இவ்வளோ கொடுத்துட்டு இன்னும் வேணுமா கொண்டு வரட்டான்னு கேட்குறாங்க அந்த அக்கா.
இன்னும் வேணுமான்னு கேட்குறாங்க. பிரியாணி ரெடிங்க, இங்கே பாருங்க.
இன்னும் இருக்குது இதில்.
இன்னும் அது வேறு இருக்குது. சூடாக இருக்குது, சூடாக அப்படியே ஹீட்டாக இருக்குது.
ம். டேஸ்ட் செம ஸ்மெல்லு.
ம்
ஹாட் பாக்ஸ் வேறு.
உனக்கு தான் ஃபஸ்ட்டு. சுடுதான்னு தெரில.
இல்லை, நீயே ஃபஸ்ட்டு சாப்பிட்டு சொல்லு. நீ தான் கேட்டுட்டு இருந்த.
இந்த பாரு, சூடாக இருக்கான்னு பாரு. சூடாக இருக்குது பாரு.
ஆ,
சூடாக விட்டுட்டுனா
சூப்பராக இருக்குது.
ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தான் பாய் பிரியாணி.
வேறு லெவலு. இந்த வெங்காயம்
ம்.
இன்னும் கொஞ்சம்.
முட்டையோடு கொடுத்துருக்குறாங்க பாருங்க.
ம் முட்டை ரெண்டு முட்டை
நைட்டு ஒம்பது மணி ஆயிடுச்சு. அந்த அக்கா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருந்தாங்க.
சாப்பிட்டா தூங்கிறாதீங்க.
ம். அதுவும் சொன்னாங்க, சாப்பிடாதீங்கன்னு சொன்னாங்க.
ம் ம் சூப்பராக இருந்தது.
எப்படி இருக்குது? டேஸ்ட்டாக இருக்குது. பட்டாணி நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சுருக்குறாங்க. என்ன பக்ரீத்து பக்ரீத் இல்லை ரம்ஜானா எதுக்கோ பிரியாணி தரேன்ருக்குறாங்க. மட்டன் பிரியாணி அது.
இது வெஜிடபிள் பிரியாணி.
ம். அதுக்கே முட்டை எல்லாமே வச்சு கொடுத்துருக்குறாங்க.
ம் இன்னும் மட்டன் பிரியாணி எப்படி வர போகிறது தெரில. முட்டை வச்சு கொடுக்குறாங்க, நம்ம எங்கேயுமே பார்த்ததில்ல.
ஒரு ஆள் சாப்பாட்டு பார்த்ததும் சாப்பிட்டே இருக்குது, சத்தமாக கூட பேச முடியல.
ஒரு வாய் தான் லாபம் போட்டுவிட்டு டேஸ்ட் செம்மையாக இருக்குதுங்க உண்மையாலுமே.
இந்த வீடியோவை அந்த அக்காவை பார்க்க சொல்கிறேன்.
உண்மையாலுமே ஒரே வாய் தான் விட்டுட்டேன்.
ம்.
வேறு லெவலில் பாய் பிரியாணி பாய் பிரியாணி தான் சொன்ன மாதிரி
டேஸ்ட்டாக இருக்குது, காரம் எல்லாமே சரியாக இருக்குது.
எல்லாமே போட்டு வச்சுருக்குறாங்க.
ம். உதிரி உதிரியாக இருக்கிறத காட்டு எப்படி இருக்குதுன்னு.
கொத்தமல்லி. ம் கடையில் கடையில் விட பயங்கரமாக இருக்கு பாருங்க, உதிரி உதிரியாக.
ம்.
இந்த உதிரி உதிரியாக வரணும் பிரியாணினா, அதுதான் உண்மையான பிரியாணி. பிரியாணியில்
எவ்வளோ நேரம் கேட்டுட்டு இருந்தாலும் ஒரு பிடி பிடிச்சிட்டு இருக்குது.
இந்தா பிரியாணிக்கு ஸ்பெஷல் பாய் தாங்கிறத நிரூபிச்சிட்டாங்க.
ம்.
வேறு லெவலெல்லாம் பீன்ஸ்லாம் போட்டு.
ம். செம்மையாக இருக்குது.
ம்.
ஓகேவா? வீடியோ முடியலன்னா ஒரு ஆளே சாப்பிட்டு முடிச்சிடுவாரு, அதுதான் சொன்னான்.